காலையில் பூமுகம் நானே. வேதத்து மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் வல்லனோ. மல்லிகை தோட்டமோ வேட்படி கூட்டமோ, மாளிகை வாசலில் ஆடிய தோரணம் ஓட வீதியில் ஆடும் இன்பமே உந்தன் பேர் வல்லனோ.
அடா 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 அடா. உண்மையாவே சொல்றேன் ரோஜா, உன் கூட இருக்கிற ஒரு ஒரு நொடியும் இன்ப இரவா இருக்குது.
சொல்லுங்க. ஆ அப்படியாங்க?
ஆமா, சத்தியமா உன்னை விட்டு போக ஒரே ஒரு நொடி கூட எனக்கு மனமே கிடையாது.
ஆ மனமே கிடையாதா?
இருந்தாலும் அனுதினமும் உனக்கு ஒரு கதை சொல்வது வழக்கம்.
ஆ ஆமாங்க.
என்ன தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
ஜம்மின் கோட்டையில நடந்த உண்மை கதை.
ஆ
அதை ஒவ்வொன்றாக எடுத்து சொல்றேன், அதை நீ கேட்டுட்டே வரணும்.
அப்படியாகட்டுங்க.
புறப்படலாமா?
ஆ சரி.
நானா வந்து லூசு
நான் லூசு.
டேய் ஒருத்தன் செவிலியா பையன் ஒருத்தன்
மச்சான் இருவாய் இருவாய். மாலை ஊருக்காரு எவ்வளவு கஷ்டப்பட்டு வெம்பாக்கம் போய் இருநூறு ரூபாய் ஒரு மாலை. அவங்க நல்ல மனுஷுக்கு பத்து மாலை வரையாது போட்டுக்கிறாங்க. உன் இஷ்டத்துக்கு ஏற்று குரங்கு பூ மாலை கட்டுற மாதிரி ஓட்டிருக்காங்க சார். என்ன இது?
இல்ல ஏதோ மாலை யாரு
நான் விடுவாங்க உனக்கு யாரும்
சரி ஐயா வாங்க ஐயா. என்ன மட்டும் அடிக்கிறீங்களே, இவங்க ரெண்டு பேரும் குசு குசு என்ன தெரியுமா பேசுறாங்க?
யாரு மச்சான் சொன்னா?
நான் சகல நம்ம அப்படியே பைத்தியம். சரி விடு தர்சிக்கு. சரி ஐயா, சரி அவங்க யாரு?
ஓத்தா தானே அது, ஓத்தா தானே அது, உன் அம்மா தானே அது, ஓத்தா தானே.
அம்மா சொல்றா. அம்மா
ஐயா எனக்கு அப்படித்தான் வரும். உன் அம்மாவை நீங்க ரெண்டு பேரும் வணங்கிங்கிறீங்க. உங்க ரெண்டு பேரும் பார்த்து இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
ஆம்டா பொண்டாட்டின்றாரு.
அன்பரசு நேர்மையோடு தன் தங்கையை வளர்த்திருக்கின்றான். காலகாலத்தில் உனக்கு நான் திருமணம் செய்யலான்னு இருக்கிறேம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, திருமண கோலத்தில் உன் ஊர்வலம் வர்ற கரகங்கள் ஊர்வலம் வர்ற வண்ண விளக்குகள்லாம் என்ன அந்த அழகில் நீ எப்படி இருப்பாய் தெரியுமா தங்கச்சி?
எப்படி எப்படி? ஆ
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வாரங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வாரங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோழி அத்தானை பாரென்று உரைக்கின்ற முகமாரத்தில் செந்தூர நிறம் கொள்ள.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
உட்காந்துக்கிற மாதிரி தெரியலையா?
நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
இதை விட சிறப்பா ஒரு திருமணத்தை அழகா நடத்தணும்னு நினைக்கிறேன்.
என் சங்கை கழுத்தோடு பொன்மாலை அசைந்தார் நான் கண்ட பொருள் கூறவா? என் சங்கை கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா? என் அண்ணாவை ஒரு நாளும் என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மாறாது என்றாடும் விதம் அல்லவா? நீ வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே என உரைக்கின்ற மனவாத
தினம் பாடி பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
தங்கச்சி, இந்த நாட்டு மக்கள் அனைவரும் பார்க்கும்படி உன் திருமண ஊர்வலம் சிறப்பாக நடத்துவேன். எங்கேயாவது கண்டிப்பா கடை வாங்கியாச்சும் உன் கல்யாணத்தை நடத்துவோமா?
உன் கால் பட்ட இடமெல்லாம் கைப்பற்றி மலராக பொன்னெல்லாம் பொருளாகணும். உன் கால் பட்ட இடமெல்லாம் கைப்பற்றி மலராக பொன்னெல்லாம் பொருளாகணும். உன் கண் பட்டு வருகின்ற நீரெல்லாம் ஆனந்த் கண்ணீரே நீராகணும். ஒரு பதினாறும் தான் பெற்று நீ வாழ அதை பார்க்கின்ற என் உள்ளம்.
அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
ராகத்தில் ஆனதை படித்து செவிடென்று நடிக்கின்ற மாது, நீ செவிடென்று நடிக்கின்ற மாது, நான் நான் சிரி.
இப்ப என்ன வேலை செஞ்சுக்கிறோம்ப்பா?
எவன் ஒருத்த கட்டிய மனைவிக்கு துரோகம் பண்றானோ அந்த லக்காடி பசங்களுக்கெல்லாம் இந்த நிலைமை தான்.
ஆ வத்தினி சொல்றா கேட்டுக்குங்க.
கட்டிய மனைவி இல்ல, கட்டிய மனைவி இருக்கும் பொழுது துரோகம் பண்றது யாரா நம்ம தான். ஆகையால
நீயா எப்படி திரும்ப
உன்னை தெய்வமா நினைத்து
நினைத்து அப்படி ஆகட்டும்.
நல்லா அம்மன் சிலை போல நில்லு.
எப்படி எனக்கு நீ தானே சொல்லிக்கிறா?
எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்தான் செய்யறேன்.
அம்மா அடியோ
ஓம் கிரீம் பிரிம் ஐஸ் கிரீம் அப்படி நில்லு. என்னம்மா வச்சுக்கிட்டு நிக்கிறம்மா ஆளு?
கொடிய எட்டுமாவடி ஆனா சாவடி தேவடியா எம்மா ஐடியா அதான் நீ வேடி பார்த்துட்டு கம்னு இருந்த. இனிமேல் நீ ஒன்றுமே செய்ய முடியாது. நாயா சரி
நாட்டு மக்களே, நான் சாவடி யாராயிருங்களா?
யார் ஆய போறாங்க போய் சேரு. இந்த கோயம்பு கூட ஆய மாட்டான்.
மொட்டை அப்பா வந்துக்கிறாரா? சித்தி வந்துக்கிறேன்னு போய் சொல்லு போ.
ஏய் சொல்ல அண்டா சொல்லுப்போ.
போடா.
உங்க அம்மாவை பத்து நாளைக்கு வீட்டுக்கு அமிச்சு ஊருக்கு அமிச்சு வச்சுரு. சித்தி வந்தா சோறாக்கி போடுவோம்.
டேய், அவங்க அப்பா தொக்கிறார் பாடுறா, கண்டு போயாரு.
நீயா அப்பா வேணா ராஜா.
நாட்டு மக்களே, நாட்டுக்காக ஆசைப்பட்டதுனால எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை. நீங்களும் அது மாதிரி யாரும் இருக்காதீங்க. நிலம் ஓணுமா? ஓலை பெல்லா மீச நரைச்சு போச்சு, நிலம் உன் கேட்கற பாரு. நீ எத்தனை நிலத்தை பார்த்திருப்ப.
வேடிக்கையாகவே உன் பெருமை சொல்லினார்கள் வேப்பிலையால் கரகம் ஏந்தி. வேடிக்கையாகவே உன் பெருமை சொல்லினார்கள் வேப்பிலையால் கரகம் ஏந்தி. விளையாடி நோர்களை அலையாமல் காத்திடும் ஐயா நாங்க முத்து. வீரமா பட்டினோ திரைக்கடல் ஓரமா எங்கள் தங்கமே எங்கள் குல தெய்வமே, எங்கள் மா தங்கமே எங்கள் குல தெய்வமே. அரிசங்கையணி மாரியம்மானி ஆடி வரும் சமயம் இதுவே.